ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட promo three வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவில் யாரோட ஃபேமிலி வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட அம்மாவும் அப்புறம் அப்பாவா மாமாவான்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. என்னடா அப்படின்னா காலையில் வந்து வேக்கப் ஆகி டான்ஸ் ஆடுவாங்களா, அதே டைமில் வந்து உள்ளுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் வந்து அருணோட அம்மா அப்பாவெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்திருக்காங்க. ஆனால் ப்ரொமோ வந்து இப்போ தான் போடுறாங்க. வீட்டில் இருக்கிற போது Jeffrey பார்த்தீங்கன்னா நிறைய டைம்ஸ் அவங்க அம்மாவை பற்றி மட்டும்தான் பேசியிருப்பார். இப்போ அவங்க அம்மா வந்த உடனே வந்து அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. வந்த உடனே வந்து அந்த அம்மா வந்து நிறைய சம்பவம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், லிவிங் ஏரியாவில் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற போது Jeffrey வந்து விளையாட்டுத்தனமாக சௌந்தர்யா வந்து பாருமா சவுண்டை அப்படின்னு சொல்கிற போது அவங்க அம்மா வந்து சவுண்டை தாண்டா அந்த வீட்டோட ஏஞ்சல், அவள் அவள் மட்டும்தான் உண்மையாக இருக்கிறா, அவள் மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து நினச்சதை பண்ணுறா, அவள் ஏஞ்சல்டா அப்படின்ட்டு சவுண்டை வந்து ரொம்ப புகழ்ச்சியாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் வந்து சவுண்டை மாற்றி முத்து சவுண்டு வந்து ரொம்ப சைலண்டானவங்க அப்படின்ட்டு சவுண்டை வந்து கலாய்க்கிற மாதிரி ட்ரை பண்ணுற போதுமே ஜெஃப்ரியோட அம்மா சவுண்டை விட்டு கொடுக்காம அவள் மட்டும்தான் உண்மையாக பேசுகிறவ, இப்போ எல்லாருக்கிட்டேயுமே வந்து ஒரே மாதிரி பேசுகிறது வந்து சௌந்தர்யா மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யாவை ஒரே புகழ்ச்சி புகழ்ச்சி புகழ்ச்சியாக புகழ்ந்து தள்ளிட்டாங்கன்னே சொல்லலாம். விஷாலை வந்து நீங்கள் ரொம்ப சைலண்டாக ஆடுறீங்க, ரொம்ப சேஃப் கேம் விளாட்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து சம்பவம் செஞ்சுருக்காங்க ஜெஃப்ரியோட அம்மா. இதை பற்றி நான் உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.